வணக்கம். தமிழன் செய்திகள். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே விவசாயிகள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒப்பாரி வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே ராயநல்லூர் கடைத்தெருவில் தமிழ்நாடு விவசாயிகள் நலச்சங்கம் சார்பில் அறுவடை நேரத்தில் பெய்த மழையினால் நெற்பயிர்கள் முற்றிலுமாக சாய்ந்து பாதிப்படைந்துள்ளது. இதனால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே அரசு உடனடியாக உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும் எனவும், விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்துள்ளதால் உடனடியாக பயிர் காப்பீடு தொகையையும் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒப்பாரி வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருவாரூர் அருகே நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல்லின் ஈரப்பதம் குறித்து மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். திருவாரூர் மாவட்டம் பூவாநத்தம் கிராமத்தில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்திற்குள் சொந்தமான நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல்லின் ஈரப்பதம் குறித்து மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். ஆய்வில் விவசாயிகளிடம் இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மணிகளை கொள்முதல் நிலைய ஊழியர்கள் மத்திய குழுவினரிடம் எடுத்து காண்பித்தனர். அதனை மத்திய குழுவினர் நெல்லின் ஈரப்பதம் குறித்து ஆய்வு செய்தனர். மதுரை அரசரடி பகுதியில் தனியார் அரங்கத்தில் மக்கள் முன்னேற்ற கட்சியின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. மதுரை அரசரடி பகுதியில் தனியார் அரங்கத்தில் மக்கள் முன்னேற்ற கட்சியின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு அக்கட்சியின் தலைவர் நெல்லை முத்துசாமி தலைமையிலும் பொதுச் செயலாளர் ஜெயவேல், துணை பொதுச் செயலாளர் சங்கர்வேல் சுப்பையா, பொருளாளர் குமார் ஆகியோர் பங்கேற்றனர். இதில் 100க்கும் அதிகமான நிர்வாகிகள், தொண்டர்கள் பொதுக்குழுவில் கலந்து கொண்டனர். மேலும் பொதுக்குழுவில் தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. திருவண்ணாமலையில் 30 ஆண்டுகால கோரிக்கையான காலமுறை ஊதியம் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி கிராம உதவியாளர்கள் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்ட தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்க சார்பில் தமிழ்நாடு அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கிராம உதவியாளர்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர்கள் சங்க வட்டத் தலைவர் ஜி. கஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் திருவண்ணாமலை வட்டக்கிளையின் துணை இணை மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து உள் வட்டங்களின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்கள் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை பேரூர் தமிழ் கல்லூரியில் சாந்தலிங்க ராமசுவாமி அடிகளார் நூற்றாண்டு விழா மற்றும் நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது.
கோவை பேரூர் தமிழ் கல்லூரியில் சாந்தலிங்க ராமசுவாமி அடிகளார் நூற்றாண்டு விழா மற்றும் நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ப. ரகுமாறன் எழுதிய மறைந்திருக்கும் மர்மம் என்னும் நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அண்ணாமலை, இன்று மத்திய அரசு மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய டங்ஸ்டன் திட்டத்தை முழுவதுமாக ரத்து செய்து அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள் என்றும், மேலும் 4984 ஏக்கர் முழுவதுமான டங்ஸ்டன் சம்பந்தமான அனைத்தையும் ரத்து செய்து அறிக்கை வெளியிட்டு இருக்கிறார்கள் என்று கூறினார். ஆனைமலை அடுத்த நவமலை அருகே ஒற்றை காட்டு யானை தாக்கியதால் 10 அடி பள்ளத்தில் கவிழ்ந்த பொலேரோ கார் விபத்துக்குள்ளானது. கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட ஆழியார் சின்னர்பாதி பகுதியில் கடந்த சில நாட்களாக ஒற்றை காட்டு யானை சுற்றி வருகிறது. இந்நிலையில் இன்று மதியம் ஆனைமலை அடுத்த நவமலை பகுதியில் மின்வாரிய இளநிலை பொறியாளர் விஸ்வநாதன் வழக்கமான அலுவலக பணிகளை மேற்கொண்டுவிட்டு அதாளியம்மன் கோயில் வழியாக வரும் பொழுது எதிர் திசையில் ஒற்றை காட்டு யானை அதிவேகமாக வந்து பொலேரோ காரை தாக்கி தள்ளிவிட்டதால் கார் 10 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதனிடையே இதில் பயணம் செய்த 3 பேரும் அதிர்ஷ்டவசமாக லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். எடப்பாடி அருகே கடந்த 7 மாதத்திற்கு முன்பு காதல் திருமணம் செய்து கொண்ட பெண்ணை அவரது உறவினர்கள் திடீரென காரில் வந்து கடத்தி சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் எடப்பாடி செட்டிங்குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர் தனுஷ்கண்டன். இவர் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் பகுதியைச் சேர்ந்த ரோஷினி என்ற பெண்ணை காதலித்து கடந்த 7 மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்து எடப்பாடியில் வசித்து வந்தனர். இருவரும் வெவ்வேறு சமூகத்தினர் என்பதால் இவர்களின் காதலுக்கு பெண் வீட்டார் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் பெண் வீட்டார் சக்தி கம்பு உள்ளிட்ட ஆயுதங்களோடு அடியாட்களுடன் சென்று பெண்ணை தூக்கி சென்றனர். இந்த சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் அரசு போக்குவரத்து கழக பணிமனை ஒன்றில் இன்று வனத்துறை அமைச்சர் பொன்முடி புதிதாக குளிர்சாதன வசதியுடன் கூடிய ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கான ஓய்வு அறையினை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். விழுப்புரம் அரசு போக்குவரத்து கழக பணிமனை ஒன்றில் இன்று வனத்துறை அமைச்சர் பொன்முடி புதிதாக குளிர்சாதன வசதியுடன் கூடிய ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கான ஓய்வு அறையினை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் பொன்முடி, தமிழகம் முழுவதும் 57 பணிமனைகள் உள்ளன. அதில் 36 பணிமனைகளில் தற்பொழுது ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தங்குவதற்காக குளிர் சாதனத்துடன் கூடிய ஓய்வறைகள் கட்டப்பட்டுள்ளன என தெரிவித்தார். ராசிபுரத்தில் மதுபோதையில் உயர் மின்னழுத்த மின்சார கம்பியை பிடித்து தற்கொலைக்கு முயன்ற தனியார் கல்லூரி பிசியோதெரபி படிக்கும் கல்லூரி மாணவரால் பரபரப்பு ஏற்பட்டது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ஆத்தூர் சாலை காமாட்சியம்மன் கோயில் அருகே நடந்து வந்து கொண்டிருந்த நபர் திடீரென சாலையோரம் உள்ள டிரான்ஸ்பார்மர் மீது ஏறி உயர் மின்னழுத்த கம்பியை பிடித்ததில் மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்டு உயிருக்கு போராடிய நிலையில் மாணவரை மீட்டு சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவம் குறித்து ராசிபுரம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். நாமக்கலில் மசாஜ் சென்டரில் விபச்சாரத்தில் ஈடுபட்ட 4 பெண்கள் மீட்கப்பட்டனர்.
நாமக்கல் திருச்சி சாலையில் பிரபல தனியார் ஹோட்டலில் ஈஸ்வரர் வெஷன் ஷபா என்ற பெயரில் மசாஜ் சென்டர் ஒன்று கடந்த 1.5 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த மசாஜ் சென்டரில் விபச்சாரம் நடைபெறுவதாக போலீசாருக்கு தகவல் வந்துள்ளது. அதன் அடிப்படையில் காவல் ஆய்வாளர் கபிலன் தலைமையில் போலீசார் நேற்று இரவு பிரபல ஹோட்டலுக்கு சென்று அதிரடி சோதனை நடத்தினார். அப்போது அங்கு கர்நாடகா, ஆந்திராவை சேர்ந்த 4 பெண்களை வைத்து விபச்சாரத்தில் ஈடுபட்டு வருவது தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து 4 பேரையும் போலீசார் மீட்டு காப்பகத்தில் கொண்டு சென்று விட்டனர். மேலும் அங்கிருந்த ரூபாய் 20,500 மற்றும் செல்போன் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். ராசிபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து ஊர் பகுதிக்கு செல்லும் இணைப்பு சாலையை துண்டித்து சாலையோரம் இணைப்பு சாலை கட்டுவதை கண்டித்து ஊர் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்துள்ள புதுச்சத்திர ஒன்றியத்தை சுற்றிலும் 15க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசிக்கின்றனர். இந்நிலையில் புதுச்சத்திரம் ஊர் பகுதியை சுற்றி அரசு அலுவலகம் மற்றும் அரசு பள்ளி, கல்லூரி, ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருவதால் புதுச்சத்திரம் ஒன்றியத்தில் சுற்றியுள்ள அரசு அலுவலர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் தேசிய நெடுஞ்சாலையின் பைபாஸ் இணைப்பு சாலையின் வழியாக பேருந்தில் செல்ல வேண்டி இருப்பதால் பைபாஸ் இணைப்பு சாலையை துண்டிக்க கூடாது எனவும், மேலும் புதுச்சத்திரம் ஊருக்குள் செல்லும் தேசிய நெடுஞ்சாலை பைபாஸ் முன்பு மேம்பாலம் அமைக்கும் வரை பைபாஸ் இணைப்பு சாலை பொதுமக்களின் பயன்பாட்டில் இருக்க வேண்டுமென புதுச்சத்திரம் ஊர் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கினர். சென்னை பொது சுகாதார இயக்குநர் அலுவலகத்தில் வைத்து சுகாதாரத்துறை அமைச்சர் தென்காசி மருத்துவமனைக்கு விருது வழங்கப்பட்டது. விருதினை மருத்துவமனை கண்காணிப்பாளர் ஜஸ்லின் மற்றும் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டுத் திட்ட அலுவலர் ராஜேஷ் பெற்றுக் கொண்டனர். இதில் சிறப்பான சாதனை புரிந்த தென்காசி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை நிர்வாகத்தையும் பணியாளர்களையும் தமிழன் தொலைக்காட்சி சார்பாக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா, தென்காசி அரசு மருத்துவமனை கண்காணிப்பாளர் மருத்துவர் ஜெஸ்லின் அவரை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தனியார் தொண்டு நிறுவனம் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவிகள் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தனியார் தொண்டு நிறுவனம் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவிகள் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை நாமக்கல் RTO Murugesan கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியானது நாமக்கல் சாலையில் இருந்து தொடங்கி பழைய பேருந்து நிலையம், கடைவீதி, ஆத்தூர் சாலை, சேலம் சாலை உள்ளிட்ட வழியாக சென்று இறுதியாக புதிய பேருந்து நிலையத்தை சென்றடைந்தது. திருப்பத்தூர் பணிமனை கிளை மேலாளர் குமரன் அவர்கள் தலைமையில் சிறப்பழைப்பாளர்களாக மாவட்ட ஆட்சித்தலைவர் க. தர்பகராஜ் கலந்து கொண்டு வாகன ஓட்டுநர்களை கௌரவித்தார். திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் வாகன ஓட்டுநர்கள் தினத்தை முன்னிட்டு பணிமனை கிளை மேலாளர் குமரன் அவர்களின் தலைமையில் வேளாண் இயக்குநர் டாக்டர் குணசேகரன் அவர்களின் உத்தரவின் பேரில் வேலூர் மண்டல பொது மேலாளர் கணபதி அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஓட்டுநர்கள் நடத்துநர்கள் கௌரவிக்கப்பட்டனர்.
மயிலாடுதுறையில் மூன்றாவது புத்தக திருவிழாவிற்கான இலட்சணையை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி வெளியிட்டார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் தொடர்பாக நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் மயிலாடுதுறையில் மூன்றாவது புத்தக திருவிழாவிற்கான இலட்சணை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி வெளியிட்டார். முன்னதாக பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றுக்கொண்ட அவர் துறையை சார்ந்த அதிகாரிகளிடம் கொடுத்து உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். இதில் முகமது ஷபீர், ஆலாம், உமாமகேஸ்வரி, கீதா, விஷ்ணுபிரியா உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். தமிழ்நாடு தௌஹித் ஜமாத்தின் சிதம்பரம் கிளை சார்பில் கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் தெற்கு சிதம்பரம் கிளை சார்பில் நபி இப்ராஹிம் அலை வஷல்லம் என்னும் 10 மாத தொடர் பிரச்சாரத்தின் செயல் திட்டத்தை முன்னிட்டு 10ஆம் வகுப்பு மற்றும் 11, 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு சாதித்து காட்டுவோம் கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி மாவட்ட நிர்வாகிகள் தலைமையில் மற்றும் கிளை நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக சகோதரர் கலைமான் மற்றும் சகோதரர் முனைவர் அர்ஷப் ஆகியோர் கலந்து கொண்டு வருகை தந்த மாணவ மாணவிகளுக்கு மற்றும் பெற்றோர்களுக்கும் இந்த ஆண்டு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெறும் குறித்து ஆலோசனைகளை வழங்கினர். திருப்பத்தூரில் தூய நெஞ்ச கல்லூரியும் அமெரிக்காவின் ஹிஸ்டன் நகரில் இயங்கி வரும் அண்ணாமலை அறக்கட்டளையும் இணைந்து இன்றைய மாணவர்களும் அறிவியல் சிந்தனையும் எனும் தலைப்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூரில் தூய நெஞ்ச கல்லூரியும் அமெரிக்காவின் ஹிஸ்டன் நகரில் இயங்கி வரும் அண்ணாமலை அறக்கட்டளையும் இணைந்து இன்றைய மாணவர்களும் அறிவியல் சிந்தனையும் எனும் தலைப்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் முன்னாள் இயக்குநர் பத்மஸ்ரீ மயில்சாமி அண்ணாதுரை கலந்து கொண்டு மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். பர்கூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை மேற்கொண்டு இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை நடத்தியதில் அதிர்ச்சிகரமான உண்மை வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. நில அளவீடு செய்து பட்டா வழங்க லஞ்சம் வாங்கிய சம்பவத்தில் ஈடுபட்ட சர்வேய குமரன் மற்றும் இடைத்தரகர் சுஹேல் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சேலம் மாவட்டத்தில் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர்கள் சங்கத்தினர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் 3 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர்கள் சங்கத்தினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டமானது மாவட்ட தலைவர் சங்க தலைவரில் நடைபெற்றது. இதில் மாவட்ட துணை செயலாளர் பிரபு, வட்டத் தலைவர் ராஜா, வட்ட செயலாளர் வெண்ணிலா மற்றும் வருவாய் கிராம ஊழியர் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கொடைக்கானல் மேல்மலை கிராம பகுதிகளில் யானை கூட்டம் நடமாட்டம் சமூக வலைதளங்களில் வீடியோ வைரலாகி வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலை கிராமங்களில் யானைகள் அடிக்கடி உலா வருவது வழக்கம். ஆனால் தற்போது பூம்பாறை கிராமத்தை அடுத்த பிரதான நெடுஞ்சாலை மற்றும் வனப்பகுதிகளுக்கும் யானை கூட்டம் நடமாடி வருகிறது.
மேலும் இரவு நேரங்களில் உலா வரும் காட்டு யானைகளால் விவசாயிகள் விற்பனைக்காக வாகனங்களில் காய்கறிகள் கொண்டு செல்லும் போது ஆபத்தை எதிர்கொண்டு வருகின்றனர். எனவே வனத்துறையினர் விரைவாக நடவடிக்கை எடுத்து விவசாய பயிர்களை காக்கவும் பொதுமக்களின் உயிருக்கு உத்தரவாதம் அளிக்கவும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கொடைக்கானல் இ-பாஸ் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் பதிவு செய்த நிலையில் 1 லட்சத்துக்கும் அதிகமான வாகனங்கள் மட்டுமே வந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு போன்ற மலைநகரங்களுக்கு சுற்றுலா பயணிகள் சென்று வர இ-பாஸ் முறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இ-பாஸ் நடைமுறை அமல்படுத்தப்பட்ட பின்னர் சுற்றுலா பயணிகளின் வருகை வெகுவாக குறைந்துள்ளது. சராசரியாக நாள்தோறும் 3000 முதல் 5000 சுற்றுலா பயணிகள் மட்டுமே வந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளின் வருகை குறைவு காரணமாக கொடைக்கானலில் பல்வேறு தொழில்கள் முடங்கும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. திருமுடிவாக்கம் மின் பகிர்மான அலுவலகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மின் கம்பங்கள் பழுதான நிலையில் உள்ளதால் பொதுமக்களும் வாகன ஓட்டுநர்களும் அச்சமடைந்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் திருமுடிவாக்கம் ஊராட்சியில் சுமார் 7 மின்கம்பங்கள் பழுதான நிலையில் உள்ளதால் பொதுமக்களும் வாகன ஓட்டுநர்களும் அச்சமடைந்துள்ளனர். எனவே மிகவும் காங்கிரீட் உடைந்து பழுதான நிலையில் உள்ள மின்கம்பங்கள் ஆபத்துகளை விளைவிக்கும் முன்பாக நடவடிக்கைகளை எடுக்க கோரி மின் பொறியாளர்களிடம் ஏற்கனவே கோரிக்கை வைத்துள்ளனர். கோவையில் ஓட்டுநர் தினம் அனுசரிக்கப்பட்டது. கோவை பேருந்து நிலையத்தில் இருந்து தொடங்கிய இருசக்கர வாகன பேரணி மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தலைமையக வளாகத்தில் பேரணி நிறைவு பெற்றது. இந்த பேரணியை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி கொடியசைத்து துவங்கி வைத்தார். மதுரையில் தேசிய தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் 128வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மதுரையில் ஜான்சிராணி பூங்கா பகுதியில் தேசிய தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தின் சார்பாக மாநில தலைமை கழக செயலாளர் வேலுச்சாமி தலைமையில் வைகை பத்மநாபன், நாகராஜ் தேவர், செல்வராஜ், பள்ளம் ஓச்சாதேவர், முனியாண்டி, ராஜ்குமார், பாண்டியன், வைரமணி தேவர், சுதர்சன பாண்டியன் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்னர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் புகழ்வணக்க கோஷங்களை எழுப்பினர். கள்ளக்குறிச்சி போக்குவரத்து காவல் நிலையம் முன்பு கள்ளக்குறிச்சியில் உள்ள தனியார் பள்ளி சார்பில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை கள்ளக்குறிச்சி மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சரவணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி போக்குவரத்து காவல் நிலையம் முன்பு கள்ளக்குறிச்சியில் உள்ள தனியார் பள்ளி சார்பில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை கள்ளக்குறிச்சி மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சரவணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து கள்ளக்குறிச்சி 4 முனை சந்திப்பு பகுதியில் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனத்தில் வந்த வாகன ஓட்டிகளுக்கு இனிப்புகளை வழங்கி சாலை பாதுகாப்பு குறித்த பேட்ஜ் அணிவித்து தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் 100க்கும் மேற்பட்ட தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் பின்புறம் அமைந்துள்ள அண்ணாமலையார் காப்புக்காடு பகுதியில் திருச்சியில் இருந்து பாறைகளை அகற்றும் சிறப்பு குழுவினர் ராக் ராக் என்று சொல்லக்கூடிய அமிலத்தை பயன்படுத்தி உடைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் பின்புறம் அமைந்துள்ள அண்ணாமலையார் காப்புக்காடு பகுதியில் திருச்சியில் இருந்து பாறைகளை அகற்றும் சிறப்பு குழுவினர் ராக் ராக் என்று சொல்லக்கூடிய அமிலத்தை பயன்படுத்தி உடைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பாறைகளை ராக் ராக் என்று சொல்லக்கூடிய அமிலத்தை பயன்படுத்தி அகற்றும் போது பாறை உருண்டு வராமல் இருக்க இரும்பு தகடுகளை கொண்டு தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் சுமார் 30க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். திருவாரூர் அருகே உள்ள கிடாரங்கொண்டான் பகுதியில் அரசு கல்லூரி வாயிலில் அமர்ந்து 100க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் வகுப்பை புறக்கணித்து போராட்டம் நடத்தினர். திருவாரூர் அருகே உள்ள கிடாரங்கொண்டான் பகுதியில் திருவிக்க சலை அரசு கலைக்கல்லூரியில் இயங்கி வருகிறது. இதில் 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த கல்லூரியில் 106 கௌரவ விரிவுரையாளர்கள் கடந்த பல வருடங்களாக பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை கல்லூரிகளுக்கு வந்த கௌரவ விரிவுரையாளர்கள் வருகை பதிவேட்டில் கையொப்பமிடாமல் வகுப்புகளை புறக்கணித்து கல்லூரி வாயிலில் அமர்ந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். குமரி மாவட்டம் முழுவதும் 1400க்கும் மேற்பட்ட போலீசார் குடியரசு தின பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நாகர்கோவில் ரயில் நிலையத்தில் ரயில்வே போலீசார் பயணிகளின் உடைமைகளை சோதனை செய்தனர். சோதனையில் மோப்பநாய் கொண்டு மெட்டல் டிடெக்டர் கொண்டும் இந்த பாதுகாப்பு சோதனை பணியானது நடைபெற்றது. இதில் 10க்கும் மேற்பட்ட ரயில்வே போலீசார் ஈடுபட்டனர். மேலும் ரயில் பெட்டிகள், ரயில் தண்டவாளங்கள் உள்ளிட்ட இடங்களில் சோதனை செய்தனர். மேலும் மாவட்டம் முழுவதும் 1400 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. செண்பகராமன் புதூரில் வட மாநில இளைஞரை மதுபோதையில் தாக்கும் இளைஞர்கள் சமூக வலைதளங்களில் வீடியோ வைரலாகி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட செண்பகராமன் புதூர் ஊராட்சியில் செங்கல் சூளைகள் மற்றும் பல்வேறு தொழிற்சாலைகளில் வட மாநில தொழிலாளர்கள் ஏராளமானோர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் வட மாநில தொழிலாளியான பேஜன் என்ற இளைஞர் சாலையில் நடந்து செல்லும் போது அதே பகுதியை சேர்ந்த அரவிந்த் மற்றும் வீரமணி என்ற இளைஞர்கள் தகராறில் ஈடுபட்டு செங்கலை கொண்டு அவரது முகத்தில் தாக்கி வட மாநில இளைஞரை நிலைகுலைய வைக்கும் நெஞ்சை பதபதைக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் அரசு மேல்நிலைப்பள்ளி எடுத்தனூர் பள்ளியில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் அரசு மேல்நிலைப்பள்ளி எடுத்தனூர் பள்ளியில் நடைபெற்றது. சுற்றுச்சூழல் மற்றும் போதை விழிப்புணர்வு பேரணியை பள்ளியின் தலைமை ஆசிரியர் கலைவாணன் மற்றும் உதவி தலைமை ஆசிரியர் திரு கருப்பையன், முன்னாள் பொறுப்பு தலைமை ஆசிரியர் திரு ஏழுமலை கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த சுற்றுச்சூழல் மன்ற பொறுப்பு ஆசிரியர் திரு AV Raghu மற்றும் போதை மற்றும் விழிப்புணர்வு மன்ற பொறுப்பு ஆசிரியர் திரு ஆ ஏழுமலை இந்நிகழ்வில் இருபால் ஆசிரியர்கள் பெருமக்களும் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர்.
அரியலூர் மாவட்டத்தில் சுத்தமல்லி கிராமத்தில் கால்நடை மருத்துவமனை அமைக்க வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகே உள்ள சுத்தமல்லி கிராமத்தில் கால்நடை மருத்துவமனை அமைக்க வலியுறுத்தியும் பொதுமக்களின் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்ற கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் ராமநாதன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாமக்கல் தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி தலைக்கவசம் அணிய வலியுறுத்தி யமதர்மராஜா சித்திரகுப்தர் போல் வேடமணிந்து நாடக கலைஞர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நாமக்கல் பூங்கா சாலையில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தையொட்டி போக்குவரத்து காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ASP Akash Joshi தலைமையில் நடைபெற்றது. இதில் சாலை விபத்துகளை தடுக்க யமதர்மராஜா சித்திரகுப்தர் போலவும் MGR போலவும் நாடக கலைஞர்கள் வேடமணிந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். கோவையில் நாம் தமிழர் கட்சியின் திமுகவில் இணைந்த விவகாரம் குறித்து சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். கோவையில் நாம் தமிழர் கட்சியினர் திமுகவில் இணைந்த விவகாரம் குறித்து சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், நாம் தமிழர் கட்சியினர் அறிவாலயத்தில் திமுகவில் இணையும் நிகழ்வில் பெரியாரை தவறாக பேசக்கூடியவர்கள் இழிபிறவிகள் என்றும் துரைமுருகன் கூறியது பற்றி கேட்க அவர் என்னை சொல்லவில்லை, பேரறிஞர் அண்ணா மற்றும் அவர்களுடைய தலைவர் கருணாநிதி பற்றி கூறியிருக்கிறார்கள் என்றும், ஏனென்றால் நாங்கள் இன்னும் பேசவே ஆரம்பிக்கவில்லை என்றும், மேலும் மணியம்மை மற்றும் பெரியாரின் திருமணத்தில் பிறந்ததான் திமுக என்று கூறினார். கிருஷ்ணகிரி தர்மபுரி மாவட்ட மண்டல வணிகர்கள் சங்கம் மற்றும் இந்தியன் ரெட் கிராஸ் அரசு தலைமை மருத்துவமனை மற்றும் PVS கல்விக் குழுமத்தின் சார்பில் இரத்த தானத்தை வலியுறுத்தி மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி தர்மபுரி மாவட்ட மண்டல வணிகர்கள் சங்கம் மற்றும் இந்தியன் ரெட் கிராஸ் அரசு தலைமை மருத்துவமனை மற்றும் PVS கல்விக் குழுமத்தின் சார்பில் இரத்த தானத்தை வலியுறுத்தி மாபெரும் இரத்த தானமும் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமினை மண்டல தலைவர் ராமசாமி சிறப்பழைப்பாளர்களாக கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவர்கள் சுமார் 300க்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு உயிர்காக்கும் இரத்தத்தினை தானமாக வழங்கினார். தர்மபுரி காரிமங்கலம் திமுக ஒன்றிய செயலாளர் ரா. கிருஷ்ணனை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் காரியமங்கலம் திமுக ஒன்றிய செயலாளர் ஆக இருப்பவர் லா. கிருஷ்ணன். இவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினர்களை தொடர்ச்சியாக இழிவுபடுத்தி பேசி வருவதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து தர்மபுரி மாவட்டம் காரியமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தலித் விடுதலை கட்சியின் சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இந்திய மூல நிவாசி காவல் படையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழமுதன் மற்றும் தலித் விடுதலை கட்சியின் மாவட்ட செயலாளர் நாகேந்திரன் முன்னிலை வகித்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்தை தாராபுரம் நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தாராபுரம் கோட்டாட்சியர் மற்றும் ஒன்றிய அலுவலகங்களை கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பொதுமக்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்தை தாராபுரம் நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தாராபுரம் கோட்டாட்சியர் மற்றும் ஒன்றிய அலுவலகங்களை கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பொதுமக்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டனர். மேலும் கவுண்டச்சிபுதூர் பகுதியை ஒன்றிய பகுதியாகவே செயல்பட விரும்புவதாக பொதுமக்கள் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜுடன் மனு அளித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிணைந்த உட்பட லட்டூர் பஞ்சாயத்தில் விவசாயி ஒருவர் அரை நிர்வாணத்துடன் மாவட்ட விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்திற்கு வந்து மனு அளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட லட்டூர் பஞ்சாயத்தில் மேற்கண்டை கிராமத்தில் வசிக்கும் விவசாயி வேலாயுதம் என்பவர் தனது நிலத்தின் பம்பு செட் மீது செல்லும் மின் ஒயரை மாற்ற வேண்டி பல முறை மனு அளித்தும் அதிகாரிகள் எந்த ஒரு விதமான நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயி நலன் காக்கும் கூட்டத்தில் அரை நிர்வாணத்துடன் வந்ததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் வட்டம் அருவிக்கரை ஊராட்சிக்கு உட்பட்ட மாத்தூர் அருகே கட்டப்பட்டு வரும் பாலப்பணிகளை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா IAS இன்று ஆய்வு மேற்கொண்டார். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் வட்டம் அருவிக்கரை ஊராட்சிக்கு உட்பட்ட மாத்தூர் அருகே கட்டப்பட்டு வரும் பாலப்பணிகளை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா IAS இன்று ஆய்வு மேற்கொண்டார். ராணிப்பேட்டையில் இயங்கி வரும் சிறுமலர் மடம் நிதியுதவி தொடக்கப்பள்ளியில் தேசிய பெண் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பள்ளி வளாகத்தில் இன்று கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டையில் இயங்கி வரும் சிறுமலர் மடம் நிதியுதவி தொடக்கப்பள்ளியில் தேசிய பெண் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பள்ளி வளாகத்தில் இன்று கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் அனுஷா வரவேற்றார். நிகழ்வில் தேசிய பெண் குழந்தைகள் தினத்தை கொண்டாடும் விதமாக மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா மாணவிகளுடன் சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடியதோடு எழுதுபொருட்களை வழங்கினார். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா IAS Thiruvattar வட்டம் சுருள்கோடு ஊராட்சிக்கு உட்பட்ட கூவக்காட்டுமலை குக்கிராமத்தில் கட்டப்பட்டு வரும் கலைஞரின் கனவு இல்ல கட்டுமான பணிகளை ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா IAS Thiruvattar வட்டம் சுருள்கோடு ஊராட்சிக்கு உட்பட்ட கூவக்காட்டுமலை குக்கிராமத்தில் கட்டப்பட்டு வரும் கலைஞரின் கனவு இல்ல கட்டுமான பணிகளை ஆய்வு செய்தார். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் சார்பில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் சார்பில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இவ்வேலைவாய்ப்பு முகாமில் 50க்கும் மேற்பட்ட வேலை அளிக்கும் நிறுவனங்கள் கலந்து கொண்டன. இம்முகாமில் பணி நியமனம் பெற்ற 50க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் பணி நியமன ஆணைகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். உடன் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் தணிகவேல் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் உடன் இருந்தனர். தேனி மாவட்டம் சின்னமனூரில் அகில இந்திய பார்வார்டு பிளாக் கட்சியின் சார்பாக இன்று நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் 127வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடத்தப்பட்டது. சின்னமனூரில் நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் இளம் செட்டு, புள்ளிமான் செட்டு, பூஞ்சிட்டு, வான் செட்டு, தட்டான் செட்டு, தேன் செட்டு, கர்ச்சான் என 6 பிரிவின் கீழ் சுமார் 140க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. மேலும் வெற்றி பெற்ற மாடுகளுக்கு பரிசு தொகை, கோப்பை உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. இந்த இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் அகில இந்திய பார்வார்டு பிளாக் சார்பாக நடத்தப்பட்டது.
இந்த பந்தயத்தினை சாலையோரம் இருபுறங்களிலும் நின்று ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் ஆட்சியர் அருணா தலைமையில் இன்று நடைபெற்றது. புதுக்கோட்டையில் சமூக ஆர்வலர் ஜஹர் அலி கல்காரி உரிமையாளர்களால் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும் இதற்கு நீதி வழங்க கோரியும் மேலும் தொடர்ந்து இதுபோன்ற போராடி வரும் சமூக ஆர்வலர்களுக்கும் விவசாயிகளுக்கும் பாதுகாப்பு வழங்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வந்த விவசாயிகளின் குறைதீர்க்கும் கூட்டத்தை மனு அளிக்கும் முறையில் இந்த விவசாயிகள் புறக்கணிப்பு செய்தனர். தேனி அருகே கால்நடை மருத்துவக் கல்லூரி இமெயில் மூலம் வந்த வெடிகுண்டு மிரட்டலால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி அருகே தப்புக்குண்டு பகுதியில் தமிழ்நாடு அரசு கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியில் முதல்வருக்கு இன்று இமெயில் ஒன்று வந்துள்ளது. இதனையடுத்து கல்லூரியின் முதல்வர் வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பான தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தார். அதனைத் தொடர்ந்து மோப்பநாய் உதவியுடனும் வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்களுடனும் காவல்துறையினர் கல்லூரி முழுவதும் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டையில் ஜகவர் அலி குடும்பத்திற்கு நீதி கேட்டு வந்துள்ளேன் என பிரேமலதா விஜயகாந்த் பேசினார். புதுக்கோட்டையில் ஜகவர் அலி குடும்பத்திற்கு நீதி கேட்டு வந்துள்ளேன் என பிரேமலதா விஜயகாந்த் பேசினார். அப்போது பேசிய அவர், இராணுவத்திற்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்துதான் அதிக பேர் ஆள் எடுக்கின்றனர். அப்படிப்பட்ட புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு நீதி கேட்டு வந்துள்ளேன் என்றும் மேலும் நீதியையும் நியாயத்தையும் தட்டி கேட்ட ஜகவர் அலி படுகொலை செய்யப்பட்டுள்ளார், அவருக்கு வீர வணக்கம் என்று பிரேமலதா விஜயகாந்த் பேசினார். கோவையில் பெரியார தொட்ட நீ கெட்ட என்ற கோவை முழுவதும் ஒட்டப்பட்ட இருக்கும் போஸ்டர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை முழுவதும் பெரியார தொட்ட நீ கெட்ட என்றும் மேலும் தன்மானமும் சுயமரியாதையையும் பெண்மையும் சமதர்மமும் சமூக நீதியும் வேண்டுமென விரும்பும் நாங்கள் அனைவரும் பெரியாரோடு நிற்கிறோம். இதை நீங்கள் விரும்பவில்லை என்றால் தெம் பார்ட்னருடன் போய் நில்லுங்கள் என அருகில் சீமான் படத்தை போட்டு திமுகவை மாவட்ட சிங்காநல்லூர் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் அன்சாரியின் பெயரிடப்பட்டு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு உள்ளது. கோவை முழுவதும் ஒட்டப்பட்டு இருக்கும் இந்த போஸ்டரால் பரபரப்பு நிலவி வருகிறது. வேலூர் அரசு சட்டக் கல்லூரியில் வழக்காடு நடைமுறைகளில் உள்ள சவால்களை எதிர்கொள்ளுதல் மற்றும் புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து மாணவ மாணவிகளுக்கான ஒருநாள் கருத்தரங்கம் நடைபெற்றது. வேலூர் அரசு சட்டக் கல்லூரியில் வழக்காடு நடைமுறைகளில் உள்ள சவால்களை எதிர்கொள்ளுதல் மற்றும் புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து மாணவ மாணவிகளுக்கான ஒருநாள் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் கல்லூரி முதல்வர் கே. லதா அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் VR Subbulakshmi குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து மாணவ மாணவிகளிடம் பேசினார். விழாவில் வேலூர் மாவட்ட SP Mathivanan கலந்து கொண்டார். பேராசிரியர்கள் விஜயலட்சுமி, பாரதி, பேராசிரியர் சதீஷ் ராயன் உட்பட பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.